வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபம் ராசி மற்றும் கும்பம் லக்னம் கொண்டவர்கள் மிகவும் தனித்துவமான, எளிமையான மற்றும் பொருத்தமான ஆளுமையுடையவர்கள். ரிஷபம் ராசியின் நிலையான இயல்பும் பூமி தத்துவத்தின் தாக்கமும் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு உறுதியான அடித்தளத்தை உருவாக்குகின்றன. அதே சமயம் கும்ப லக்னத்தின் காற்று தத்துவமும் புதுமையான முற்போக்கான சிந்தனைகளும் அவர்களின் வாழ்வில் உயிரினத்தை ஊட்டுகின்றன. இந்த இரண்டின் சங்கமம் மூலம் இவர்கள் வாழ்க்கையை புதுமையாகவும் பொறுமையாகவும் சமூகத்தின் நலனுக்காகவும் எடுத்துச் செல்லும் விதத்தில் உருவாகின்றனர்.
அவர்கள் பொதுவாக அமைதியானவர்களாக இருக்கின்றனர். வெளிப்படையாக உணர்ச்சிகளை காட்டுவதில் சற்று சிக்கல் இருந்தாலும் உள்ளுணர்வு மற்றும் பரிவு அவர்களில் மிகுந்தது. அவர்களின் மனம் மிக விரிவானது. தனிமை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம் அவர்களுக்கு மிகவும் முக்கியம். இவர்கள் சமூகத்தில் புதுமையான எண்ணங்களை முன்வைத்து மாற்றங்களை ஏற்படுத்துவதில் ஆர்வம் காட்டுவர். அதே சமயம் ரிஷபத்தின் சுக்ராதிக்கம் மூலம் அவர்கள் கலை, இசை மற்றும் அழகியல் துறைகளில் அற்புதமான திறன்களை வெளிப்படுத்துகிறார்கள். கும்பத்தின் சனி மற்றும் ராகு ஆதிக்கம் அவர்களுக்கு ஆழ்ந்த பகுப்பாய்வு மற்றும் சமூக சேவையில் ஈடுபட உதவுகிறது. இவர்களின் செயல்கள் பொதுவாக தாராளமாகவும் நியாயமாகவும் இருக்கும். வலிமையான மனசாட்சியும் உறுதியான நோக்கமும் இவர்களை எல்லா துறைகளிலும் வெற்றிகரமாக்குகின்றன. குடும்பத்தில் இவர்களின் பாசம் மிகவும் ஆழமானது. அவர்கள் குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதோடு அங்கு புதிய சிந்தனைகளையும் பரப்ப விரும்புவர். பாரம்பரியத்தையும் மதிக்கும்போது அதனை புதுமையான முறைகளோடு இணைக்கும் திறனும் கொண்டவர்கள். வீட்டை சுகமான மற்றும் அழகான இடமாக வைத்திருக்க விரும்புவார்கள். ஆனால் அது மிதமான முறையில் இருக்கும். குழந்தைகள் மீது கொண்ட அக்கறை உணர்ச்சி அவர்களை சிறந்த பெற்றோர்களாக ஆக்கும். அவர்களின் குழந்தைகள் தனித்துவம், சுதந்திரம் மற்றும் பொறுப்பை உணர்ந்து வளர்ந்திட வழிகாட்டுவார்கள். பெற்றோராக கடுமையானாலும் அது பாசத்தால் ஊடுருவியதாக இருக்கும். குழந்தைகளின் மேன்மைக்கும் எதிர்கால நலனுக்கும் பெரும் கவனம் செலுத்துவார்கள். வியாபாரத்தில் இந்த ராசிலக்ன கூட்டம் மிகுந்த நுண்ணறிவு மற்றும் பொறுமையை வெளிப்படுத்தும். ரிஷபத்தின் நிலைத்தன்மை மற்றும் நிதி பற்றிய விழிப்புணர்வு கும்பத்தின் புதுமையான யோசனைகளுடன் சேர்ந்து அவர்களை மிகச்சிறந்த முதலீட்டாளர்களாகவும் வியாபாரிகளாகவும் மாற்றுகிறது. அவசரப்படாமல் நன்கு ஆராய்ந்து நீண்ட கால திட்டங்களை உருவாக்கி செயல்படுவார்கள். சமூக பொறுப்பையும் மனித நேயத்தையும் வியாபாரத்தில் இணைக்க விரும்பும் இதயம் கொண்டவர்கள். தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, சமூக சேவை, கலை மற்றும் நிதித்துறைகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். கடின உழைப்பும் ஒழுக்கமும் இவர்களின் வெற்றிக்கு முக்கிய காரணிகள். சவால்களை எதிர்கொள்ளும் திறமையும் புதிய யோசனைகளை நடைமுறைப்படுத்தும் திறனும் இவர்களை வேறு யாருக்கும் ஒப்பிடாதவர்களாக மாற்றுகின்றன. வேலை வாழ்க்கையில் இவர்களின் பணிவும் நேர்த்தியுமான செயல்பாடு வெளிப்படுகிறது. தலைமை பொறுப்புகளை ஏற்கவும் நிர்வாகத்தில் சிறந்து விளங்கவும் இவர்கள் தயங்க மாட்டார்கள். ஒவ்வொரு பணியையும் முழுமையாக முடித்துவிடும் திறன் அவர்களுக்கு உள்ளது. தொழில்நுட்பத் துறைகள், கல்வி, ஆராய்ச்சி மற்றும் சமூக சேவை அமைப்புகள் இவருக்கு பொருத்தமானவை. நேர்மையையும் நம்பகத்தன்மையையும் இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதனால் வேலை இடங்களில் நம்பிக்கையும் மதிப்பும் பெற்றிருக்கிறார்கள். சவால்களை அவசியம் எதிர்கொள்கின்றனர். ஆனால் அவற்றை வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான வாய்ப்பாக காண்பார்கள். நிதி விஷயத்தில் இவர்களின் அணுகுமுறை மிகவும் கவனமாகவும் விவேகமாகவும் இருக்கும். பணத்தை மட்டுமல்ல, அதனால் கிடைக்கும் பாதுகாப்பையும் சமூக நலனையும் முன்னிறுத்துவார்கள். படிப்படியான வளர்ச்சி, நாணமிக்க முதலீடுகள் இவர்களின் சிறப்பு. வீண் செலவுகளை தவிர்த்து தேவையானவற்றுக்கு மட்டுமே செலவு செய்யும் பழக்கம் உள்ளது. பாரம்பரிய முதலீடுகளும் புதுமையான யோசனைகளும் இணைந்து இவர்களின் நிதி திட்டத்தை பலமாக்குகின்றன. பணத்தை நிர்வகிப்பதில் அவர்கள் அட்டூழியமாகவும் பொறுமையுடனும் இருக்கிறார்கள். எப்போதும் அவசர நிதி சுருக்கத்தை வைத்திருப்பார்கள். இது அவர்களின் நிதி பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறது. மேலும் தங்கள் செல்வத்தை சமூக நலனுக்காகவும் பயன்படுத்த ஆர்வம் கொண்டவர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக நல்ல உடல் நிலையை இவர்கள் பாதுகாக்கிறார்கள். இருப்பினும் அதிகமான சிந்தனை மற்றும் சமூக அழுத்தங்கள் சில நேரங்களில் மன அழுத்தத்திற்கான காரணமாக அமையும். ரிஷப ராசி காரணமாக கழுத்து, தொண்டை பிரச்சனைகள் ஏற்படலாம். கும்ப லக்னம் காரணமாக கால்களில் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். இவர்கள் தியானம், யோகா மற்றும் தனியுரிமையுடன் நேரம் செலவிடுவதன் மூலம் மன அழுத்தத்தை குறைக்க முயற்சிப்பார்கள். ஆரோக்கிய உணவுப் பழக்கங்களை கடைபிடிப்பதும் நன்கு ஓய்வெடுப்பதும் அவர்களுக்கு அவசியம். மருத்துவ பரிசோதனைகளை தவறாமல் மேற்கொள்வார்கள். உடல் மற்றும் மன வலிமையை பராமரித்து நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். பயணங்களில் அவர்கள் மிகுந்த ஆர்வமுள்ளவர்கள். குறிப்பாக நீண்ட தூரங்கள் மற்றும் அறிவை விரிவுபடுத்தும் இடங்கள் அவர்களின் விருப்பங்கள். வரலாற்று தலங்கள், கலைக்கூடங்கள், அறிவியல் மையங்கள் மற்றும் சமூக சேவை தொடர்பான இடங்கள் இவருக்கு சிறந்தவை. சாகச பயணங்களைக் காட்டிலும் அமைதியான, சிந்தனையூட்டும் பயணங்களை விரும்புவர். பயணங்கள் மூலம் புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு சமூக உறவுகளை மேம்படுத்துவார்கள். முன்னெச்சரிக்கையுடன் திட்டமிட்டு பயணிப்பார்கள். ஆனால் திடீர் பயணங்களுக்கும் தயார். குடும்பத்தோடும் தனிப்பட்ட பயணங்களையும் சமநிலைப்படுத்துவார்கள். மொத்தமாக ரிஷபம் ராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்கள் வாழ்க்கையின் அனைத்து பரிமாணங்களிலும் ஒழுங்கும் புதிய சிந்தனைகளும் இணைந்த ஒரு முறையை கடைபிடிப்பவர்கள். அவர்கள் உறுதியான மனநிலை, கடின உழைப்பு மற்றும் சமூகத்தின் நலனுக்கான பாசம் கொண்டவர்கள். தனிமை விரும்பினாலும் சமூக மாற்றங்களுக்கு பங்களிப்பு செய்வதில் முனைப்பும் காட்டுவார்கள். வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் ஒழுக்கம், பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெறுவார்கள். இவர்களின் தனித்துவமான ஆளுமை மற்றும் விசுவாசம் இவர்களை வாழ்க்கையில் நம்பகமானவர்களாகவும் அன்பான குடும்பத்தினர்களாகவும் மாற்றுகிறது. மேலும் இவர்களின் பயணம் சமூக மேம்பாட்டுக்கும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் வழிகாட்டும் என்பது உறுதி. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.